இன்னும் OPS முடிவெடுக்கலை, ராமதாஸ் எங்கே போகிறாருன்னு தெரியாத ஒரு குழப்பத்தில் இருக்காரு. நீங்கள் அதே மாதிரி தேமுதிக, இவங்க எல்லாமே AIADMK பாஜக கூட்டணியில் இருந்தவங்க.
ம்.
AIADMK பாஜக கூட்டணியில் நீ அமித்ஷா வந்து உட்காந்து பேசி பார்த்தாரு. பியூஷ் கோயல் வந்து 2-3 நாளாக இங்கே இருக்கார். நாளைக்குள்ளே எப்படியாவது செட் அவுட் பண்ணலான்னு பார்த்தா நான் OPS ஒன்றும் முடிவு கொடுக்கல. AIADMK பாஜக கூட்டணியில் இருக்கிறவங்க எல்லாத்தையும் நாளைக்கு ஃபைனல் பண்ண போகிறோம், அவங்க எல்லாம் ஸ்டேஜில் ஏற போகிறாங்க அப்படிங்கிறது சொல்கிறாங்க. இவங்க அர்ஜென்ட்டாக பண்ணுறாங்க. அது காரணம்னா கட்டாயத்தின் சில விஷயங்கள் நடந்துக்கிட்டு இருக்காங்க.
ம்.
நீங்கள் டிடிவியாக இருக்கட்டும், அன்புமணியாக இருக்கட்டும், ஏன் ஈவன் இபிஎஸ்ஸாக இருக்கட்டும், எல்லாத்தையுமே கட்டாயப்படுத்தி அவங்கள கொண்டாந்து ஒரு ஸ்டேஜில் உட்கார வைக்கிறாங்க. டிடிவி அவர் திமுகட்ட பேசிட்டு இருந்தாருங்கிறது எல்லாத்துக்கும் நல்லா தெரியும்.
ம்.
அதுக்குள்ளே ஒரு ஃபைன் மார்னிங் அவரை உட்காந்து வேறு மாதிரி செஞ்சு, ஏன்னா இப்போ அவர் சொல்கிறாங்க அவருடைய வழக்கெல்லாம் தூசி தட்டி ஒர்க் பண்ண ஆரம்பிக்கிறாங்க அப்படிங்கிறது ஒரு பயம் வந்துருச்சு அவருக்கு.
ம்.
ஸோ அவர் வழி இல்லாமல் இன்றைக்கி அவர் போய் நிற்க வேண்டிய கட்டாயத்துக்கு அவர் வந்துட்டார். AIADMK பாஜக கூட்டணியில் இன்னும் ஒரு குழப்பம் நீடித்தே கொண்டிருக்கிறதுன்னு தான் நான் சொல்கிறேன்.
ம்.
நீங்கள் அவங்களாம் திமுக வந்துட்டாலும் பரவாயில்ல, திமுகவுக்கு வரல, திமுகவும் ஒன்றும் பெருசாக அவங்களுக்கெல்லாம் பச்சை கொடி காட்டலை. தமிழ்நாட்டுக்கு AIADMK தான், நாங்கள் தான் கூட்டணி தலைவர்னு சொல்கிறாரு, எங்கள் தலைவரில் தான் கூட்டணிங்குது. ஆனால் AIADMK பிஜேபியெலாம் சொல்லிட்டே இருக்குது NDA NDA சொல்லிட்டு. ஒரு மேஜர் பார்ட்னர்னு சொல்லக்கூடிய டிடிவி நேற்று பியூஷ் கோயலை சேர்ந்து சால்வை போட்டு அந்த கூட்டணியில் சேர்றாரு. அட்லீஸ்ட் வந்து AIADMK பிரதிநிதிகளே இல்லையே.
etamil News நேயர்கள் கண் வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் eTamil நியூஸோட ஆசிரியர் மற்றும் பத்திரிகையாளர் திரு செந்தில் சார். சார் வணக்கம்.
வணக்கம் ஐக்கியம். வணக்கம்.
சார், நாளைக்கு பிரதமர் மோடி அவர்கள் தமிழகம் வர இருக்கிறாரு. அதுக்குண்டான ஆயத்த பணிகள் பியூஷ் கோயல் ஒவ்வொரு கட்சி தலைவர் வீடுகளுக்கும் போய் சென்று கூட்டணி முடிவுகளை வந்து இன்னைக்கே எப்படியாவது முடிச்சு பிரதமர் பங்கேற்கக்கூடிய ஸ்டேஜில் எல்லாத்தையும் நிற்க வச்சிடணும் அப்படின்னு பம்பரமாக சொல்லிடுறாரு. முதல்ல எல்லாரும் உறுதி ஆயிடுச்சா? PM மோடியினுடைய தமிழக விசிட் ஒரு வெற்றிகரமான விசிட்டாக அது அமையுமா?
இல்லை, அதுதான் பிரச்சனை. AIADMK பாஜக கூட்டணி வந்து கடந்த தேர்தலேருந்து அப்படி போன சட்டமன்ற தேர்தல் இப்போ தொடர்ந்து இதை தான் பார்க்குறோன்னு வச்சுக்கலாம். இடையில உள்ள குழப்பத்தை அப்புறம் பேசிக்கலாம். பட் அந்த தேர்தலில் நடந்த கூட்டணி தலைவர்கள், கூட்டணி கட்சிகள்லாம் இப்போ அதிலே இருக்காங்களா, அதுதான் குழப்பம். இன்னும் OPS முடிவெடுக்கலை, ராமதாஸ் எங்கே போகிறாருன்னு தெரியாத ஒரு குழப்பத்தில் இருக்கார். புரியுதுங்களா? நீங்கள் அதே மாதிரி தேமுதிக, இவங்க எல்லாமே AIADMK பாஜக கூட்டணியில் இருந்தவங்க.
ம்.
திமுக கூட்டணி இன்டாக்டாக பக்காவாக இருக்குன்னு வச்சுங்களேன். நீங்கள் அப்படி தான் 2019லேருந்து இந்த கூட்டணியை எந்த வகையிலும் குழப்பம் இல்லாமல் போயிட்டே இருக்காங்க உங்களுக்கு. ஸோ அது உங்களுக்கு ஒரு பெரிய ப்ளஸ்ஸாக தான் நான் பார்க்குறேன். பட் AIADMK பாஜக கூட்டணியில் நீ அமித்ஷா வந்து உட்காந்து பேசி பார்த்தாரு. பியூஷ் கோயல் வந்து 2-3 நாளாக இங்கே இருக்கார். நாளைக்குள்ளே எப்படியாவது செட் அவுட் பண்ணலான்னு பார்த்தா நான் OPS ஒன்றும் முடிவு கொடுக்கல.
தேமுதிக இன்னும் பிடி கொடுத்த மாதிரி தெரியல. என் அப்பா பையன் சண்டை இன்னும் முடியல. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா ராமதாஸ் அவர் தனியாக தான் இருக்கார். இப்படி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா தற்போதைய நிலையில் நீங்கள் AIADMK பாஜக கூட்டணி வீக்காக தான் இருக்குது.
ம்.
அவங்க நினைத்ததை செய்ய முடியல, அதுதான் நம்ம பார்க்குறோம் இல்லைங்களா? நினைத்ததை செய்ய முடியல. பட் திமுக வந்து ரொம்ப கான்ஃபிடண்ட்டாக ஒர்க் பண்ணுற மாதிரி தான் நான் பார்க்குறேன். காரணம் என்னென்னா, நீங்கள் வந்து மாநில மாநாடு வரைக்கும் அவங்க வந்து ப்ரிப்பேர் ஆகிட்டாங்க. நீங்கள் தாவேக்கால ஒரு தரப்பு சொல்லிகிட்டே இருக்காங்க 8 கோடி.
1.28.
மட்டும் நீங்கள் திமுகவோட டேட்டாவை பார்த்தீங்கன்னா அதுக்கு மேலே இருக்குது. கிட்டத்தட்ட 2 கோடி உறுப்பினர்கள் எங்கள்கிட்ட
இல்ல, அவங்க ஆன்லைன் மெம்பர்ஷிப்ஸ் அது எப்படினாலும் வந்து மால் பிராக்டிஸ்.
இல்லை. அதுதான் சொல்கிறேன், இவங்க வீடு வீடாக போய் பண்ணாங்க.
இவங்க வீடு வீடா போய் கேம்பெயினாவே பண்ணாங்க.
2 கோடி கேம்பெயின் பண்ணாங்க, 2 கோடி உறுப்பினர்கள். அது இல்லாமல் நலத்திட்டங்கள், அதாவது ஆட்டோமேட்டிக்காக உரிமை தொகையில் ஆரம்பித்து இந்த விஷயங்கள் எல்லாத்தையும் பார்க்கும்போது அதில் ஒரு 2 கோடி பேர் பயன்பட்டிருக்காங்க அப்படிங்கிற விஷயமா இருக்கட்டும்.
ம்.
திமுக தரப்பு தெளிவாக என்ன இருக்குது, பெரிய லெவலில் எங்களுக்கு ஆன்டி இன்கம்பன்சிலாம் இல்லைங்க. சோசியல் மீடியாவில் பிஜேபி அண்ட் டிவிகே அந்த ஏடிஎம்கே தேவையில்லாமல் சில விஷயங்களை பேசுகிறாங்க. மற்றபடி ஆன்டி இன்கம்பன்சி கிடையாது. காரணம்னா அரசு ஊழியர் பிரச்சனைகள் விஷயங்கள் எல்லாத்தையுமே நாங்கள் கிட்டத்தட்ட சார்ட் அவுட் பண்ணிட்டோம் அப்படிங்கிறதும் திமுக தரப்பில் ஒரு விஷயமா இருக்குது. நீங்கள் அது இல்லாமல் நீங்கள் தெளிவாக பார்த்தீங்கன்னா பூத் கமிட்டி மீட்டிங் தெளிவாக ரெகுலராக பண்ணிகிட்ருக்க ஒரே ஒரு கட்சி அதுதான் பண்ணிகிட்ருக்கு, யார்?
ம்.
டிஎம்கே. அது இல்லாமல் இளைஞரணி மாநாடு தனியாக, மகளிர் மாநாடு தனியாக பண்ணிட்டாங்க.
ம்.
இப்போ கடைசியாக என்ன பண்ணிட்டாங்க, திருச்சியில் நடக்க போகிற மாநில மாநாடு அதிலெல்லாம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நீங்கள் எம்எல்ஏ கேண்டிடேட்ஸ்லாம் யாருங்கிறது ஃபைனல் ஆயிரும் அந்த டைம்லான்னு வச்சுக்கோங்க.
ம். ம்.
ஸோ கிட்டத்தட்ட அவங்க பிளான் பண்ணி ஒர்க் பண்ணுறாங்க. இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி நாளைக்கு யார் யாரெல்லாம் AIADMK பாஜக கூட்டணியில் இருக்கிறவங்க எல்லாத்தையும் நாளைக்கு ஃபைனல் பண்ண போகிறோம், அவங்கெல்லாம் ஸ்டேஜில் ஏற போகிறாங்க அப்படிங்கிறது சொல்கிறாங்க. இது சம்மந்தமாக நான் திமுக தரப்பில் பேசுகிறப்ப எங்களுடைய எய்ம் வந்து பிப்ரவரி மிடில் வரைக்கும் எங்களுக்கு டைம் இருக்குங்க. நாங்கள் அதை கரெக்டாக நீங்கள் வந்து பிளான் பண்ணி ஒர்க் பண்ணிகிட்ருக்குறோம்.
ம்.
இவங்க அர்ஜென்ட்டாக பண்ணுறாங்க. அது காரணம்னா கட்டாயத்தின் சில விஷயங்கள் நடந்துக்கிட்டு இருக்காங்க.
ம். ஓ!
நீங்கள் டிடிவியாக இருக்கட்டும், அன்புமணியாக இருக்கட்டும், ஏன் ஈவன் இபிஎஸ்ஸாக இருக்கட்டும், எல்லாத்தையுமே கட்டாயப்படுத்தி அவங்கள கொண்டாந்து ஒரு ஸ்டேஜில் உட்கார வைக்கிறாங்க. நாங்கள் அப்படி கிடையாது தானே அப்படிங்கிறது அவங்களுடைய பார்வையாக இருக்குது.
ம்.
ஆமாம்,
ம். ஆனா நீங்க இப்படி சொல்றீங்க. கட்டாயம்ன்ற ஒரு இத சொல்றீங்க. நிர்பந்தத்தினால வந்து இப்போ உடனே உடனே எல்லாத்தையும் சேர்க்கிறாங்கன்னு மிரட்டி சேர்க்கிறாங்கன்னு சொல்றீங்க. ஏன் இப்படி பார்க்கக்கூடாது? ஏடிஎம்கே பிஜேபி அலையன்ஸ் அஹெட்டா இருக்கு. அவங்க வந்து முன்னிலை வகிக்கிறாங்க. அவங்க களத்துக்கு ஆல்ரெடி இபிஎஸ்.
பயம் ஏன் பார்க்க மாட்டேங்கிறீங்க நீங்கள்? பயம்னு தானே. டைம் கொடுக்க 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 திமுக சைடு போயிடலாம். ஏற்கனவே அவங்கள்ட்ட ஃபெயிலியர் இருந்திருக்கு. நீங்கள் கடந்த சட்டமன்ற தேர்தலாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் தனியாக நடந்த பாராளுமன்ற தேர்தலாக இருக்கட்டும், உள்ளாட்சி தேர்தலாக இருக்கட்டும், எதுலேயுமே பார்த்தீங்கன்னா நீங்கள் தனியாக பெரிய லெவலில் ஒன்றும் சோபிக்கல. யார்? AIADMK தனியாகவும் நின்று பார்த்துருச்சு, பாஜகவோட கூட்டணி வச்சும் பார்த்துருச்சு, ஒன்றும் பெருசாக இல்லையே.
ம்.
அதனால என்னை பொறுத்தவரையும் அவங்களுக்கு ஒரு பயம் இருந்துகிட்டே இருக்குது அப்படின்னு தான் நான் பார்க்குறேன்.
ஏன்னா டிடிவி அவர் திமுகட்ட பேசிட்டு இருந்தாருங்கிறது எல்லாத்துக்கும் நல்லா தெரியும்.
ம்.
அதுக்குள்ளே ஒரு ஃபைன் மார்னிங் அவரை உட்காந்து வேறு மாதிரி செஞ்சு, ஏன்னா இப்போ அவர் சொல்கிறாங்க அவருடைய வழக்கெல்லாம் தூசி தட்டி ஒர்க் பண்ண ஆரம்பிக்கிறாங்க அப்படிங்கிறது ஒரு பயம் வந்துருச்சு அவருக்கு.
ம்.
ஸோ அவர் வழி இல்லாமல் இன்றைக்கி அவர் போய் தூக்கில் தொங்குறேன்னு சொல்லிட்டு இருந்தவர் இன்றைக்கி அவரோட போய் நிற்க வேண்டிய கட்டாயத்துக்கு அவர் வந்துட்டார். பட் அன்புமணி நல்லாவே தெரியும் அவருக்கு இன்றைக்கி சிம்பல், அப்புறம் பாமகங்கிற அந்த ஒரு பிராண்டு தனக்கு வேணுங்கிற ஒரே கட்டாயத்தில் இருக்கார். அது இல்லாமல் அவருக்கு ஒரு கேஸ் இருக்குது. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் தானே அங்கே.
ம்.
இபிஎஸ்க்கு நல்லாவே தெரியும், அவர் சரியாக இல்லைன்னு செங்கோட்டையனை கையில் எடுத்துச்சு. நம்ம தேவையில்லாமல் நம்ம சொல்கிறது செய்யலைன்னா நம்மளுக்கு ஆல்டர்னேட்டிவ் பண்ணி ஏதாவது பண்ணுவாங்க ஒரு பயம் அவருக்கு. அதனால தான் சொல்கிறாங்க நிர்பந்தத்தின் அடிப்படையில் ஏற்பட்ட கூட்டணி அது, திமுக அது மாதிரி சூழ்நிலை இல்லை அப்படிங்கிறாங்க.
ம்.
இப்போ நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் என்ன செய்ய போகிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓபிஎஸ்க்கு அவருக்கு ஒரு நிர்பந்தம் இருக்குல்ல, நம்ம ஏற்கனவே பலமுறை சொன்னது தான்.
ம்.
அந்த நிர்பந்தத்தை அவர் என்ன செய்ய போகிறாரு, 2000 கோடியா அரசியல் எதிர்காலமா அப்படின்னு பார்க்குறப்போ அவருக்கு வேறு வழி இல்லை, 2000 கோடி தாங்கிற ஒரு ஃபைனல்லையே இருக்கார்.
ம். எதிர்காலமா? ம். ம். இப்போ நாளைக்கு கலந்து கொள்ளக்கூடிய PM Modi அவர்களோட அந்த நிகழ்ச்சியில இப்போ தேமுதிகவோட பிரதிநிதிகளோ, ராமதாஸ் ஐயாவோட பிரதிநிதிகளோ, அதே போல OPS அவர்களுமே இல்லாத பட்சத்துல அது ஒரு முழுமை பெறாத, அவங்க எதிர்பாராத ஒரு
ஆமாம், அதுதான் சொல்கிறேன். அமித்ஷாவுடைய மிஷன், அவருடைய என்ன சொல்கிறது, பெரிய லெவலில் இறங்கி உட்காந்து ஒர்க் பண்ணாருன்னா சக்ஸஸ்ன்னு சொல்கிறது ஃபெயிலியர் ஆகிடுச்சு. அமித்ஷாவுடைய மிஷன் ஃபெயிலியரு.
ம்.
நீங்கள் அதே மாதிரி பார்த்தா அவர் வர முடியலங்கிறதுனால தான் என்ன பண்ணுறாரு, பியூஷ் கோயல் அனுப்புகிறாரு. அதனாலே அவராலையும் உட்காந்து ஒர்க் பண்ண முடியலல்ல உங்களுக்கு.
ம்.
ஸோ அதுதான் நான் சொல்கிறேன் நான். ஸோ இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் AIADMK பாஜக கூட்டணியில் இன்னும் ஒரு குழப்பம் நீடித்தே கொண்டிருக்கிறதுன்னு தான் நான் சொல்கிறேன். நீங்கள் அவங்களாம் திமுகவுக்கு வந்துட்டாலும் பரவாயில்ல, திமுகவுக்கு வரல, திமுகவும் ஒன்றும் பெருசாக அவங்களுக்கெல்லாம் பச்சை கொடி காட்டலை.
ம்.
காரணம் என்னன்னா இங்கே சீட்டு பத்தாது,
ஓ!
அதுதான் பிரச்சனை. நீங்கள் ராமதாஸுக்கு என்ன எப்போனாலும் தயாராக வந்திருக்காரு அவர்,
ம்.
புரியுதுங்களா? இந்த விஷயத்தில் நல்லா பார்த்தீங்கன்னா ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுங்க, ராமதாஸ் இங்கே வர்றது பெரிய விஷயம் கிடையாது. நீங்கள் திருமாவளவனுடைய பர்மிஷன் இல்லாமல் அவர் வந்தாருன்னா தேவையில்லாமல் கூட்டணியில் குழப்பம். திமுக அதெல்லாம் தெளிவாக பண்ணிடுச்சு. ராமதாஸ் விஷயத்தை அவங்க ரெண்டு பேரும் பேசிக்கணும். யார்? ராமதாஸும் திருமாவும் பேசி முடிச்சுக்கிட்டோம், அவங்க பார்த்துக்கிட்டோம் அப்படிங்கிறதெல்லாம் தெளிவாக இருக்குது.
அவருடைய மகன். ம். ம்.
அதே மாதிரி தேமுதிகவுக்கு சில விஷயங்கள் சொல்லிட்டாங்க, 5 சீட்டுக்கு மேலே எங்களுக்கு வாய்ப்பு இல்லை, இஷ்டம்னா வாங்க இல்லைன்னா வாங்க அப்படிங்கிறத அவங்க தெளிவாக சொல்லிட்டாங்க.
ம்.
ஓபிஎஸ்ஐ பொறுத்தவரை என்னை திமுக வந்து பெருசாக என்கரேஜ் பண்ணல. காரணம் என்ன, ஏற்கனவே வைத்திலிங்கம் வந்துட்டார், அவரை அகாமடேட் பண்ணணும், அவருக்கு ஒரு சீட்டு தரணும், அவருக்கு ஒரு பொசிஷன் தரணும்.
இல்ல அவர் இன்னும் சொல்லப்போனா அவரு டிவிஎஸ்சில நம்ம திமுக ஆட்சியில தான் வந்து அவர் மீது வழக்கும் போட்டிருக்கு.
இல்லை அதுதான் சொல்கிறேன், நீங்கள் அது ஒரு பெரிய சங்கடம் அது. நீங்கள் அதே மாதிரி ஓபிஎஸ்க்கு வந்தீங்கன்னா அவருக்கு என்ன பண்ணுவீங்க?
ம். அவருக்கு ஒரு சீட்டு குடுத்தாகணும்.
சீட்டு கொடுத்தாகணும், அவருக்கு டிஎம்கேல ஒரு பொசிஷன் தரணும்.
ம்.
ஸோ இந்த ஒரு குழப்பம்லாம் இருக்குது.
பொசிஷன் குடுக்கணும். ம்.
ஸோ அதனால தான் ஓபிஎஸ்க்கு ஒன்றும் அவங்க வந்து காங்கிரீட்டாக
ம். ம். இல்ல அப்ப புதிய வரவுகள் திமுகவுக்கு இப்போ அடுத்தடுத்து அதிமுகவுல இருந்து விலகி வர்றாங்க இல்லையா? அது வந்து பிளஸ்ங்கிறத விட ஒரு டிஸ்அட்வான்டேஜ் இருக்குன்றீங்க.
மைனஸ், அதாவது சங்கடம் தான்.
ஏன்னா உள்ள இருக்கக்கூடிய நிர்வாகிகள் அதிருப்தி ஆகலாம். அங்க இருக்கக்கூடிய
ஆர்டிஆர்னு சொல்லுவாங்க. ஆர்டி ராமச்சந்திரன் குன்னம், அவர் வந்து வைத்திலிங்கத்துடைய தீவிர விசுவாசி.
ம். ம். ஓ!
நேற்றே பேட்டி கொடுத்தாரு. என்ன பேட்டி கொடுத்தாரு? அவர் டிஎம்கேக்கு போயிட்டாரு, நாங்களும் டிஎம்கேக்கு போக போகிறோம் அப்படின்னு நேற்று அவர் பேட்டி கொடுத்தார். ஆனால் அவருக்கு ஒரு உத்தரவாதம் தர முடியல. குன்னம்ங்கிறது ஏற்கனவே அது வந்து அமைச்சர் சிவசங்கருடைய தொகுதி, அவர் எங்கே போவார்?
ஓகே.
குன்னம் ராமச்சந்திரனை நீங்கள் அகாமடேட் பண்ணிட்டீங்கன்னா அவர் எங்கே போகிறது?
ம்.
இதே மாதிரி தான் வெல்லமண்டி நடராஜன், அவரும் வைத்திலிங்கத்தோட தீவிர ஆதரவாளர்.
ம்.
அவரும் என்ன எதிர்பார்க்குறாரு? எனக்கு சீட்டாவது கொடுங்க, இல்லை பதவி கொடுங்கன்னு கேட்குறாங்க.
ம்.
திருச்சி கிழக்கு ஏற்கனவே இனிக்கோ இருதயராஜ் இருக்காரு.
ம்.
ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் திமுக ஏடிஎம்கேஆர் இருந்தால் என்ன எல்லாத்தையும் தூக்கி போட்டு பார்த்துக்கலாம் பார்த்துக்கலாம் நாக்கில் தேனை தடவிட்டு போயிட்டே இருப்பாங்க.
ம்.
செஞ்சு கொடுக்க போகிறதில்ல. ஓபிஎஸ் எவ்வளோ நாள் இருந்தார் AIADMK வெயிட் பண்ண, பாவம் பிஜேபிட்ட எவ்வளோ நாள் வெயிட் பண்ணார், ஒன்றும் செஞ்சு தரல.
ம்.
அது செங்கோட்டையனுக்கு என்ன ஆச்சு? ஒன்றும் இல்லை. பட் திமுக சொன்னால் செஞ்சு கொடுக்கணுங்கிற கட்டாயத்தில் இருக்குது. அதனால தான் அவங்க அதெல்லாம் வேண்டாம்னாரு. அதனால தான் ஆர்டிஆர் என்ன பண்ணிட்டாரு, இல்லை இல்லை அரசியலை விட்டு விலகுறேங்கிற ரைட்டு, நாங்கள் எங்களால் பண்ண முடியாதுன்னு நம்ம சொல்லியாச்சு.
நான் அரசியல விட்டே ஒதுங்கிக்கிறேன். ஓகே.
அதுதான் ஒரு சூழ்நிலை இருக்கு. ஆமாம்,
ம். இப்போ தேமுதிக அதே போல ஓபிஎஸ் ராமதாஸ் ஐயா, ஒருவேளை இப்போ திமுக ஆப்ஷன் இப்போ தேமுதிக வந்து இப்போ திமுக வசம் இல்லைங்க, எங்களுக்கு இருக்கக்கூடிய சீட்டை கூட கொடுங்க, நாங்கள் வந்து வந்துக்கிறோம் திமுக கூட்டணிக்கு, ஏன்னா எங்களுக்கு வந்து இது வரைக்கும் நாங்கள் பிரதிநிதிகளே வரல, எங்களுக்கு நீங்கள் கொடுக்குறதெல்லாம் எம்பி போஸ்ட் எம்எல்ஏ போஸ்ட்டுங்கிற லெவலில் இருக்குது அப்படின்னு அவங்க வர்றாங்க.
வருவாங்க.
ராமதாஸ் ஐயாவும் நான் ஒரு சுயேட்சை வேட்பாளராக நாங்கள் ஒரு 5-6 பேர் நிற்கிறோம்.
அவருக்கு தான் சொல்லிட்டாங்க. என்ன சொல்லிட்டாங்க? நீ திருமாட்ட பேசிங்க, திருமாவும் நீங்களும் பேசிட்டீங்கன்னா ஸ்மூத் ஆகிடுது.
ம். ம்.
இப்போ நாங்கள் கட்டாயப்படுத்தி திருமாட்ட சொன்னோன்னா திரும்ப வருத்தப்படுவார்.
ம்.
நீ ஏற்கனவே பழைய நண்பர் தான் உங்களுக்கு. திருமாவும் ராமதாசும் பல பல வருடமாக தொடர்ந்து அரசியல் பண்ணவங்க.
ம்.
ஸோ அதனால் அவங்க ரெண்டு பேரும் பேச சொல்லியாச்சு. திமுக கூப்பிட்டு சொல்லிடுச்சு, நீங்கள் ரெண்டு பேரும் பேசி முடிவு பண்ணிங்கன்னா அது எங்களுக்கு தாராளம்.
ஓகே.
திருமாவை நீங்கள் சமாதானப்படுத்திட்டீங்கன்னா we are happy அப்படிங்கிறத தான் அவங்க சொல்லிட்டாங்க.
ம்.
ஸோ அதனால தான் நீங்கள் வந்து நேற்று பார்த்தீங்கன்னா அருள் எம்எல்ஏ சொல்லியிருப்பாங்க, தந்தை மகன் உறவு பெறாத பிள்ளை அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
எங்க ம். பெறாத பிள்ளை அவரு. ம்.
ஸோ இப்போ ஏதோ அவங்களுக்குள்ள ஏதோ ஒரு கூட்டணி முடிவுக்கு வந்துட்ட மாதிரி தெரியுது. அவர் ஃபாரினில் இருக்கார் திருமா, என்ன அவர் வந்துடுவார் இன்னும் 2 நாளில் வந்ததுக்கப்புறம் அது முடிவாகிடும்னு நான் பார்க்குறேன்.
ம். ம்.
இப்போ இந்த ஒரு பக்கம் இந்த கூட்டணி இன்னும் முடிவாகாத நிலையில இருக்கு. இப்ப திமுக கூட்டணியில பேச்சுவார்த்தை என்பது எப்போது துவக்கப்படும்?
பிப்ரவரி 1, பிப்ரவரி 1
காங்கிரசுமே ஏன்னா இது ஒரு குறையாவே சொல்றாங்க. நாங்க பாத்தீங்கல்ல, நாங்க வந்து பிஜேபி எங்க கூட வந்துருச்சு, அவ்வளவுதான், நாங்க மேடை ஏற போறோம், எங்க கூட இந்தந்த கட்சிகள்லாம் இருக்கு, நாங்கெல்லாம் தெளிவா இருக்கோம், எங்க தலைமையில தான் NDA தலைமை, அதாவது தமிழ்நாட்டில் முடிச்சிடறேன், NDA தலைமை, NDA தமிழக தலைமை வந்து EPS தான் அப்படின்னு அமித்ஷா சொல்லிட்டாரு.
விஜயை விட்டாங்க.
ஆனா இங்க பாருங்க, ராகுல் காந்தியே இன்னும் திமுக கூட்டணியில தான் நாங்க இருக்கிறோம் அப்படின்னு சொல்லல. கிரிஷ் ஜோடங்கர் என்ன சொல்றாரு, டெல்லி தலைமை முடிவு செஞ்சு சொல்லும் கூட்டணி யாரு கூட அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அப்போ உங்க கூட்டணி தான் முதல்ல குழப்பத்துல இருக்குன்னு சொல்லி ADMK காரங்க சொல்றாங்களே.
குழப்பமாக இருந்தால் நீங்கள் பிரைம் மினிஸ்டருடைய ஸ்டேஜில் ஏறி எல்லாம் உட்காந்துருப்பாங்க. நீங்கள் இங்கே தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ரெண்டு ஆப்ஷன் தான் கேம், ஒன்றும் மாற்றமே இல்லை. திமுக இல்லை நானா திமுக.
ம்.
எனக்கு தெரிந்து விஜய்கிட்ட போகிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. நீங்கள் ராமதாஸாக இருக்கட்டும், என்ன ஓபிஎஸ்ஸாக இருக்கட்டும், தேமுதிகவாக இருக்கட்டும், அவங்க விஜய்கிட்ட போகிறதுக்கான வாய்ப்புகள் மிக குறைவு.
ம். ம்.
இருந்தால் முன்னாடியே சொல்லியிருப்பாங்கன்னு வச்சுக்கோங்களேன். பட் வாய்ப்பு இல்லை, அவங்க இல்லை. டிவிக்கு இந்த முறை தனித்து தான் போட்டி, அதில் மாற்றம் இல்லை. அதிமுகனா அவங்க போயிருப்பாங்க. அதிமுகவில் உள்ள சில பிரச்சனைகள் இருக்குது தொடர்ந்து, அதனால தான் இருக்குது. ஒருவேளை ஓபிஎஸ் திமுக சுத்தமாக என்கேஜ் பண்ணலைன்னா அவர் தாமரையில் போய் நிற்க போகிறார். ஏன்னா நீங்கள் ரெட்டலை ஆல்ரெடி சொல்லிட்டார் அவர், யார் இபிஎஸ் அவர் வேண்டான்னு சொல்லிட்டார்.
ம். இல்ல பலாப்பழம் மாதிரி ஏதாவது சுயேட்சை சின்னத்துல.
இல்லை என்னைக்கு தான் அது நின்னா நல்லா இருக்காதுல்ல. திமுக ஆதரவோ அண்ணா திமுக ஆதரவோ இருக்கணும். போன முறை பாஜக ஆதரவு இருந்தது, அதனால் நின்னார்.
ம்.
சுத்தமாக சுயேட்சையாக நின்னார்னா 2000 3000 ஓட்டு வாங்குவாங்க.
ம். ம்.
அதை தாண்டி கஷ்டம் இல்லையா அவருக்கு? அதனால் என்னை பொறுத்தவரை ஓபிஎஸோட கடைசி ஆப்ஷன் தாமரை, தாமரை சின்னத்தில் போட்டி.
ம். ஓகே. ம்.
தேமுதிகவுக்கும் ராமதாஸுக்கும் திமுகவுக்கிறதுக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகம். அப்படிதான் நான் கடைசியாக ஃபைனலாக சொல்கிறேன். அதான்
ஓபிஎஸ்க்கு டிவி கேட்குற ஆப்ஷன் இல்லையா? அவர் தமிழக வெற்றி கழகத்துக்கு இப்போ எப்படி செங்கோட்டையன் போனாரோ அந்த மாதிரி.
இல்லை இல்லை ஜெயிச்சே ஆக வேண்டிய கட்டாயத்தில் இருக்கார் அவர். அவர் வந்து வெற்றி பெற்றே ஆக வேண்டும்ங்கிற கட்டாயத்தில் இருக்கார். புரியுதுங்களா? நீ அந்த அப்படி ஒரு சூழ்நிலையை பார்த்தா அவருக்கு திமுகவா அண்ணா திமுகவா தான் பார்ப்பார். திமுக வந்து சொல்லிட்டாங்க தெளிவாக. ஏன்னா ஆல்ரெடி ஏற்கனவே தேனி மாவட்டங்களில் ஆட்கள் இருக்காங்க, மதுரையில் ஏற்கனவே ஸ்ட்ராங்கான கோல்டு இருக்குது திமுக. அதனால தான் திமுக அந்த விஷயத்தில் புடி கொடுக்காமையே இருக்குது.
ம்.
புடி கொடுத்துருந்தா நான் வைத்திலிங்கத்தோட முன்னாடி அவர் தாங்க வந்திருப்பார் ஓபிஎஸ். திமுக ஒன்றும் புடி கொடுக்காம இருக்குல்ல, அதுதான் உண்மை.
ஓகே. இப்போ பிரதமர் கலந்து கொள்ளக்கூடிய நிகழ்ச்சியில எல்லாரும் தலைவர்கள் இருக்க போறாங்க. அப்போ தெளிவாக தெரிஞ்சிடும் ஓரளவு ஓவரால் இவங்க தான் இருக்காங்க.
ஆமாம்,
இன்னும் பெண்டிங்ல ஒரு சிலர் இங்கேயும் பேசுறாங்க அங்கேயும் பேசுறாங்கங்கிற மாதிரி இப்போ தேமுதிக என்ன மாதிரி நிலைமையில இருக்குன்னு நம்ம தெரிஞ்சிடும். இப்போ சீட் ஷேரிங் எப்போது முடிவு செய்யப்படும்? இப்போ ஏற்கனவே பாஜக சொல்லிட்டு இருக்கு 2 ரெட்டை இலைக்கு ஒரு தாமரை அப்படின்ற மாதிரி அண்ணாமலை தலைமையிலான ஒரு செட் ஆஃப் பீப்புள் வந்து தொடர்ந்து ஊடகங்களில் பேசிட்டு வர்றாங்க. அது வந்து பிஎம்ஓக்கும் நாங்கள் வந்து கொடுத்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு வர்றாங்க. சீட் ஷேரிங் முதல்ல சுமூகமாக முடியுமா, அல்லது அதுல பாஜக
கட்டாயம் தான் நான் சொல்கிறேன். நான் நிர்பந்தம் தான் அதிமுகவுக்கும் மிகப்பெரிய நிர்பந்தம் தான் கொடுக்கும் பாஜக. அதனால மாற்றமே கிடையாது.
ஏங்க, நீங்கள் டிடிவியை வந்து ஒத்துக்கவே இல்லை, இபிஎஸ் இது வரைக்கும் அவங்க ரெண்டு பேரும் சந்திக்கவே இல்லை. நாளைக்கு பிரைம் மினிஸ்டர் ஸ்டேஜில் தான் நிற்க போகிறோம்.
ம்.
ஏன் நல்லா பாருங்கள், தமிழ்நாட்டுக்கு AIADMK தான், நாங்கள் தான் கூட்டணி தலைவர்னு சொல்கிறாரு. எங்கள் தலைவரில் தான் கூட்டணிங்குது. ஆனால் AIADMK பிஜேபிலாம் சொல்லிட்டே இருக்குது, NDA என்டிஏன்னு சொல்லிட்டு. ஒரு மேஜர் பார்ட்னர்னு சொல்லக்கூடிய டிடிவி நேற்று பியூஷ் கோயலை சேர்ந்து சால்வை போட்டு அந்த கூட்டணியில் சேர்றாரு. அட்லீஸ்ட் வந்து AIADMK பிரதிநிதிகளே இல்லையே.
ம்.
சரி ரைட்டு, ஒரு சால்வையை போட்டுட்டு அடுத்தது தலைவருங்கிற முறையில் இபிஎஸ்ஸை போய் பார்த்துருக்கணுமா இல்லையா? யார்? டிடிவி பார்க்கலையே.
ம்.
அப்போ அவமானப்படுத்தி தானே வச்சுருக்கிறாங்க அவரை. யார்? இபிஎஸ்ஸை நாங்கள் பார்த்துக்கிறோங்கிற மாதிரி தானே பண்ணிகிட்டு இருக்கு.
ஓகே.
அதனால் என்னை பொறுத்தவரை எல்லாமே நிர்பந்தமாக தான் போயிட்டு. சீட் ஷேரிங்லேயும் தெளிவாக இருக்கும்.
ஆல்ரெடி நம்ம 49 தொகுதிகள்னு சொல்லி நம்ம எக்ஸ்க்ளூசிவா லிஸ்ட்டும் கொடுத்துருந்தோம்.
அதுதான் சொல்கிறேன், கண்டிப்பாக அது குறையாது, மாற்றமே இல்லை.
ம்.
50 சீட்டுன்னு வைங்க, மாற்றமே இல்லை. நீங்கள் டிடிவி அவருக்குன்னு ஒரு சீட்டு நம்ம ஏற்கனவே சொல்லிட்டோம், 6-7 தொகுதி
ஓகே. 6 தொகுதிகள் அந்த உத்தேச பட்டியலில் வந்துருச்சு.
உத்தேசப்பட்டியலில் அவங்க வந்துடுறாங்க.
ஓபிஎஸ்க்கு 3, அதே போல் மேபி 3ன்னா அப்போ ஓபிஎஸ், ரவீந்திரநாத், இன்னொன்று வெல்லமண்டி நடராஜன் இப்படி இருக்கும் போல மேபி.
ஆமாம் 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 ஆமாம், அதுதான் சொல்கிறேன். இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன்.
ம். ம். ஈவன் இப்போ டிடிவி தினகரன் அவர்களுக்குமே 11 தொகுதிகள் ஒதுக்க போறாங்க அப்படின்னு சொல்லி இப்போ ஒரு சில உத்தேச பட்டியல்கள்லாம் கூட போட்டிருக்கிறாங்க.
அது ஒரு என்ன, ஏன்னா என்னை பொறுத்தவரை இப்போ ரெண்டாக பிரிச்சு கிடக்கு பாமக. 20 சீட்டு கொடுப்பாங்களா?
ம்.
20 சீட்டுக்கு ஒருத்தர் இருக்கார் அன்புமணி, கஷ்டம் நான் சொல்கிறேன்.
ம். இல்லை, ஒன்றா இருந்தபோதே வெறும் 23 கொடுத்து 5 தான் ஜெயிக்க முடிஞ்சிச்சு.
கொடுத்தாங்க, அதனால நான் சொல்கிறேன். அவ்வளோலாம் கொடுக்க மாட்டாங்க, 10 சீட்டு கொடுப்பாங்க, அவ்வளோதான். அதுக்கு மேலே வாய்ப்பு கம்மி. அதனால் நீங்கள் அது உத்தேச பட்டியலெல்லாம் பெருசாக கிடையாதுன்னு வச்சுக்கோங்களேன்.
ம்.
ஆனாலும் கண்டிப்பாக பாஜக ஒரு பெரிய நிர்பந்தித்து தேவையான தொகுதிகளை அவங்க எடுத்துக்குவாங்க.
ஓகே.
அவங்கள்ட்ட டிஸ்கஸ் பண்ணிலாம் பண்ணுவாங்களான்னு தெரியல.
இன்னும் சொல்ல போனால் ஒரு தனியார் ஊடகம் இந்தந்த வேட்பாளர் இங்கெங்க நிக்க போறாங்க பிஜேபியில அப்படின்ற மாதிரிலாம் போட ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ மதுரையில நீங்க சொன்ன மாதிரி ராம சீனிவாசன் அவர்கள் அந்த திருப்பரங்குன்றத்துல, அது போல இந்த மாதிரி கோவில் நகரத்துல வந்து இந்த இப்போ மயிலாப்பூர்ல வந்து அம்மையார் தமிழிசை, இப்படிலாம் கூட எக்ஸ்க்ளூசிவ் அப்படின்னு போட்டு போட ஆரம்பிச்சிட்டாங்க.
ஆமாம் சார், இல்லை அவ்வளோதான், நீ அடிச்சு விட்டுற வேண்டியதானே. அதனால் கண்டிப்பாக நிர்பந்தத்தின் அடிப்படையில் தான் இந்த கூட்டணி, ஷீட் ஷேரிங் எல்லாமே அப்படி தான் இருக்கும் அப்படி தான் நான் பார்க்குறேன்.
நிச்சயமா சார், இந்த பிரதமருடைய இந்த தமிழகம் வருகை ஒரு முழுமை பெறாத ஒரு கூட்டணி.
ஆமாம்,
அந்த கூட்டணியை தான் அவர் வந்து அந்த மேடையில் ஏற்றி அந்த உரையை நிகழ்த்திருக்கிறார். ஒரு சக்சஸ்ஃபுல்லான ஒரு மீட்டிங்காக இருக்காது என்ற ஒரு கருத்தை சொல்லியிருக்கீங்க.
கண்டிப்பாக இருக்கு.
பொறுத்திருந்து பார்ப்போம். திராவிட முன்னேற்ற கழகத்தில் புதிய வரவு வருகிறதா, AIADMKவில் புதிய வரவு வருகிறதா, ராமதாஸ் ஐயா, தேமுதிக, OPS என்ன முடிவு எடுக்கப் போகிறார் என்பது பற்றிய கருத்துக்களை எல்லாம் வந்து ரொம்ப தெளிவாக எங்கள் நேயர்களுக்கு பகிர்ந்தீங்க. ரொம்ப நன்றி.
நன்றி.